தமிழ்ல ஸ்டார்ட் ஆகி இவங்களுடைய பயணம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவோட பிரபல ஹீரோயினாவும் உருவாயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா samantha அவங்கள பத்தி சொல்லியே ஆகணும். தமிழ் தெலுங்கு சினிமா ரசிகர்கள் கிட்ட மோஸ்ட் ஃபேவரட் ஹீரோயின் அப்படின்னா கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல samantha முன்னாடி இருப்பாங்க. தன்னோட கெரியர்ல பீக்ல இருந்த ஆக்ட்ரஸ் samantha Telugu சினிமாவுடைய ஸ்டார் ஆக்டர் நாகார்ஜுனாவுடைய மகன் நாக சைத்தன்யாவை 2017 காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து 4 வருஷமா திருமண வாழ்க்கைக்கு அப்புறமாவும் மனக்கசப்பின் காரணமா 2021 samantha அண்ட் நாக சைத்தன்யா ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாலையும் தன்னுடைய ஹெல்த் கேர்லயுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க samantha. அது தொடர்பா நிறைய ஃபிட்னஸ் வீடியோவும் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இந்த விவாகரத்துக்கு அப்புறமா நாக சைத்தன்யா ஆக்ட்ரஸ் சோபிதா அவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துக்கு அப்புறமா நாக சைத்தன்யா ஆக்ட்ரஸ் சோபிதா கூட டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சில நியூஸ் வந்துட்டு இருந்த நிலைமையில ரீசெண்டா அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. நாக சைத்தன்யாவுடைய நிச்சயதார்த்த புகைப்படங்களை நாகார்ஜுனா ஷேர் பண்ணி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸை கொடுத்திருந்தாரு. இந்த சுச்சுவேஷன்ல சமந்தாவினுடைய ஃபேன்ஸ் நிறைய பேரு சமந்தாவோட அருமை புரிஞ்சுக்காம நாக சைத்தன்யா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையில அதே நாள்ல சமந்தாவினுடைய ஃபேன் பயங்கரமான ஃபேனா இருப்பாரு போல, அவரு ப்ளீஸ் samantha என்னோட காதலை ஏத்துக்கோங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சமந்தாவை டேக் பண்ணி வீடியோவையும் போட்டிருந்தாரு. அதுக்கு samantha என்ன பண்ணிருப்பாங்க, என்ன ரிப்ளை கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் ஆர்வமா பார்த்துட்டு இருந்த டைம்ல சமந்தாவும் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்த ஆக்ட்ரஸ் samantha வீடியோக்கு பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஜிம் என்ன கிட்டத்தட்ட சம்மதிக்க வைக்குது அப்படின்னு கருப்பு நிற இதய இமோஜியோட ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. இதை பார்த்த நிறைய பேர் அவங்களுடைய கமெண்ட்ஸை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.